சேலத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா வெயில் வெப்பநிலை வந்து நூற்றி ஏழு டிகிரிக்கு அதிகமாக இருக்கிறதுனால வந்து மக்கள் வந்து வெளியில் வ வரதுக்கே இன்றைக்கி வந்து சிந்திக்கிறாங்க, யோசிக்கிறாங்க, வெளியே வர முடியாமலும். இன்னொரு விஷயம் என்னன்னா, பேருந்து நிறுத்தத்தில் வந்து நிழற்குடை அமைக்காமல் சம்மந்தமே இல்லாத இடத்துல வந்து நிழற்குடையை அமைச்சு வச்சுருக்காங்க. அந்த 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 சம்மந்தம் இல்லாத நிழற்குடையை அகற்றி மக்கள் நிற்கும் இடத்துல பேருந்து நிறுத்தத்தில் வந்து நிழற்குடை அமைத்து மக்கள் பயனடையும் வகையில் வந்து அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசும் மா சேலம் மாவட்ட நிர்வாகத்தையும் கேட்டுக்கொள்கிறேன். ஆறு மாவட்டங்களில் வந்து அதிகம் இன்னும் அதிகமாகும்னு சொல்லி இன்னைக்கு வந்த தகவல். முதிர்ந்தோர், சிறு பிள்ளைகள், பள்ளி மாணவிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிக சிரமத்துக்கு உள்ளாகிறாங்க. வெயிலால் வெளியே வர்றதுக்கே பயப்படுற சூழ்நிலை தான் இன்னைக்கு வந்து இருக்கு. இது வய வயது முதிர்ந்தோர் வந்து வெளியே வந்தாங்கன்னு சொன்னால் மயக்க நிலையில அதெல்லாம் ஏற்படுது சூழ்நிலை. வெயில் அந்த அளவு தாக்கம் அதிகமாக இருக்குது. உடனடியாக தமிழக தமிழக அரசு வந்து ஒவ்வொரு பேருந்து நிறுத்தத்திலும் வந்து நிழற்குடை அமைத்து அவங்களுக்கு வழிவகை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.